திருமுறையே வாழ்வியல் நெறி என்ற தலைப்பிலே திருமதி அனுராதா சங்கர் அவர்கள் ஒரு பத்து நிமிடம் பேசுவார்கள்.
சித்தம் தெளிவீர்கால் அத்தன் ஆரூரை பத்தி மலர் தூவ முத்தியாகுமே. அன்னை ராஜேஸ்வரி திருத்தாள் போற்றி போற்றி. சான்றோர் பெருமக்களுக்கும் அடியார் பெருமக்களும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இன்னைக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு திருமுறையே வாழ்வியல் நெறி அப்படின்ற தலைப்பு கொடுத்துருக்காங்க. திருமுறையை பத்தி நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். அதோட சிறப்பை நான் ஒரே ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். நாளும் இன்னிசையால் தமிழோடு சமயம் வளர்த்த திருமண் நம் தமிழ்மண். சிவபெருமானது திருவருள் இன்பத்தை முழுமையாய் உணர்ந்து சுவைத்த பெருமக்கள் தாம் தூய்த்துணர்ந்த பேரின்ப பெருவெள்ள அமுதத்தினை எல்லோரும் பருகி உய்ய தெளிவும் இனிமையும் குழைத்து செந்தமிழ் பாக்களாய் தந்துள்ளனர். இவையே திருமுறைகள் என வழங்கப்பட்டன. திருவருள் ஒன்றினையே வழித்தடமாய் பின்பற்றி வழிபட்ட மெய்யடியார்கள் தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று பரந்து விரிந்த நோக்கத்துடன் திருவருளையே கண்ணாக கொண்டு தம் அனுபவத்தால் கண்டு களித்து உணர்ந்த ஞான வெள்ளத்தினை எல்லா மக்களுக்கும் அருளுரையாய் அவர்கள் வழங்கியவையே திருமுறைகள். சைவ சமயத்தின் பன்னிரு திருமுறைகள் இறைவன் திருவருளால் வெளிப்படுத்தப்பெற்றன. இறைவன் இறைவனை இடைவிடாது நினைந்து தம் உணர்வு சிறிதும் இன்றி இறைவனது பேரறிவினுள் அடங்கி நின்று சிவஞானிகளாய் விளங்கியவர்கள் தாம் நம்முடைய பன்னிரு திருமுறை ஆசிரியர்கள். அவர்கள் வாயிலாய் உமையம்மையின் நாயகன் வெளிப்படுத்தி அருளியவையே சைவத்தின் திருமுறைகள். எனதுரை தனதுரையாகுக திருஞான சம்பந்தர், பன்னிய செந்தமிழ் பாடி பாடுவித்தேன் சிந்தை மயற்கறுத்த திருவருவாளியன் அப்பர், பித்தா எனவும் தில்லைவாழ் அந்தணர் என்றும் நம்பி ஆரூரர் உலகெல்லாம் உணர்ந்து என்று சேக்கிழார் சுவாமிக்கும் அடியெடுத்து கொடுத்து அருளினார். இப்படிப்பட்ட திருமுறைகளை சைவ சமயம் திருநெறி என வழங்கியது. திருஞான சம்பந்தர் தேவாரத்தில் தோடுடைய செவியன் என்ற பாடலின் இறுதியில் அருநெறியே மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறியே பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறியே மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறியே தமிழ் வல்லார் தொல்வினை தீர்தல் எளிதாமே. மூவாயிரம் தமிழ் மந்திரங்கள் பாடிய திருமூலரோ சிவநெறியை இறைநெறி, திருநெறி, தமிழ் என்று குறிப்பிடுகின்றார். அந்த நெறிகளை கடைபிடித்து வாழ்ந்தவர்கள் தான் நம்முடைய அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். ஒவ்வொரு பதிகங்களும் அந்த அற்புத நிகழ்வுகளோடு நிறைந்தவை.
அடியார்களோட திறன் பத்தி நம்ம திருமூலர் சொல்றாரு. படமாடா கோயில் பகைவர்க்கு ஒன்றிடேன், நடமாடும் கோயில் நம்பர்க்கு அங்க ஆகா. நடமாடா கோயில் நம்பர்க்கு ஒன்றிடேன், படமாடா கோயில் பகவர்க்கு அதாமே அப்படின்னு சொல்றாரு. மக்கள் அனைவருமே நடமாடுற கோயில் அப்படின்னு சொல்றாரு. மக்களுக்கு செய்யறது இறைவனுக்கு போய் சேரும் அப்படின்றத உறுதிப்பட கூறுறாரு. அடியார்க்கு அன்பிலர் ஈசனுக்கும் அன்பிலர், மக்கள் தொண்டே மாகேசன் தொண்டு நம்மளும் சொல்றோம். இத இந்த சமயத்தை இந்த அறிவுரையை அப்படியே பின்பற்றி சில நாயன்மார்களை இங்க நான் குறிப்பிடுறேன். இளையான்குடி நாயன்மார், இவர் பெரிய செல்வந்தர். தன்னோட ஒரே நெறி அந்த அடியார்களுக்கு அன்னபாலிப்பு செய்யறது மட்டும்தான் அவர் குறிக்கோளா வச்சு வாழ்ந்தாரு. அவர் செல்வத்துலதான் அப்படி செய்யறாரா இல்ல வறுமையிலையும் செய்வாரான்னு சோதிச்சு வறுமையிலையும் அவர் அந்த தொண்டையை பின்பற்றி வாழ்ந்தாரு. அதே மாதிரி மூர்க்க நாயனார், இவருமே அதே அதே அன்னதானத்தை தான் அவரோட சிறப்பா வச்சிருந்தாங்க. பரஞ்சோதியார், சிறு தொண்டரை பத்தி நம்ம சொல்லவே வேண்டாம், இறைவனுக்கு பிள்ளை கறியை கொடுத்தவர். இப்படி அன்னதானத்துக்கும் மாகேஸ்வர பூஜைக்குமே இவங்க மூணு பேருமே எடுத்துக்காட்டா இருக்கிறாங்க. திருநீற்றோட மகிமை, கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வேரே யாமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேருவாரே. திருநீற்று திருநீரு திருநீருக்குன்னே வாழ்ந்த அடியார்கள் மூணு பேர் இருக்காங்க. இந்த திருநீரோட மகிமைக்கு ஒரு சின்ன கதை, ஒரு ரெண்டு நிமிஷம் தான் அந்த கதை. ஒரு ஏழை விவசாயி ரொம்ப வறுமையில இருந்தாரு. அவரு ரொம்ப வறுமையில இருந்தப்ப அந்த ஊருக்கு ஒரு ஞானி வராரு. அவர்கிட்ட போய், சுவாமி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு ஏதாவது ஒரு நல்ல வழி காமிங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படியாப்பா, அப்ப நீ என்ன பண்ற, டெய்லி ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ சாமி, எனக்கு இருக்கிற வேலைக்கு அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு. சரிப்பா, அப்போ உனக்கு ஏதாவது முடிஞ்சவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுன்றாரு. ஐயோ நானே வறுமையில இருக்கேன், நான் எங்க சாமி பண்ண முடியும் அப்படின்றாரு. சரி இப்ப நீ என்னதான் பண்ற, சரி இறைவனை நினைச்சு ஒரு பதிகமாவது பாடுப்பா, எனக்கு எழுத படிக்கவே தெரியாதுங்க ஐயா அப்படின்னு சொல்றாரு. சரிப்பா, உனக்கு ஒரு சுலபமான வழி சொல்றேன், திருநீர் வச்சிருக்கிறவங்க யாரையாவது நீ பார்த்துட்டு அன்னைக்கு உன்னோட வேலையை ஆரம்பிக்கணும், இதை உன்னால செய்ய முடியுமா? இது ரொம்ப சுலபம் சாமி, இதை நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஏத்த மாதிரி அவர் வீட்டுக்கு பக்கத்துலயே ஒரு மண்பானை செய்யறவர் திருநீர் வச்சுட்டு தான் அவர் வேலைக்கே போவாரு. அதனால இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா போச்சு. டெய்லி காலையில எழுந்து குளிச்சுட்டு அவரை பார்த்துட்டு வந்து சாப்பிட்டுட்டு வேலைக்கு போயிடுவார். இப்படியே பல காலம் போயிட்டே இருந்தது. ஒரு நாள் அவரை பார்க்கலான்னு இவர் குளிச்சு முடிச்சுட்டு போறப்ப அவர் வீட்டுல இல்லை. மனைவி கிட்ட கேட்கறாங்க, இல்லம்மா அவர் இப்பதான் வேலைக்கு கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. சரி உடனே ஐயோ இதென்ன பெரிய சோதனையா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அவர் வேலை செய்யற இடத்துக்கு போறாரு. போனா அங்க அவருக்கு அந்த இடத்துல ஒரு புதையல் கிடைக்குது அந்த பக்கத்து வீட்டுக்காரருக்கு. இவர் யாராவது பார்த்துட்டு வாரோன்ட்டு அதை கடகடன் மறைக்கிறதுக்கு பாக்குறாரு. அப்போ அந்த ஏழை விவசாயி வந்து பார்த்துடுறாரு. கண்டேன் கண்டேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் பார்த்தது அவரோட திருநீரை பாக்குறாரு. ஆனா இவர் நினைச்சுக்கிட்டாரு, ஐயோ புதையல் கிடைச்சதான் இவர் பார்த்துட்டாரு போல இருக்குன்னு சொல்லிட்டு, தம்பி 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 ஓடாதப்பா, எனக்கு அதுல உனக்கு பாதி உனக்கு கொடுத்துறேன், நீ யாருக்கிட்டையுமே சொல்லாத அப்படின்னு சொல்றாரு. உடனே அப்ப அந்த விவசாயி யோசிக்கிறாரு, திருநீர் வச்சவரை பார்த்ததுக்கே நமக்கு ஒரு இப்படி பெருமைன்னா நம்மளே வச்சுக்கிட்டோம்னா நம்ம எங்க போயிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னையில இருந்து அவர் ஒரு பெரிய சிவபக்தனா மாறிடுறாரு. இப்படி திருநீர் மகிமையோட வாழ்ந்தவர் மெய்ப்பொருள் நாயனார். இவர் வந்து முத்தநாதன் அப்படின்ற ஒரு அரசன் வந்து இவர்கிட்ட போரிட்டு வெல்லவே முடியல. நிறைய தடவை முயற்சி பண்ணி எப்பவுமே தோத்து போறதுதான். இவரோட மெய்ப்பொருள் நாயனாரோட வீக்னஸ் பாயிண்ட் திருநீர் வச்சவங்களையும் ருத்ராட்சம் போட்டவங்களையும் சிவமாவே பாவிக்கிறவர பண்பு அவருக்கு. இப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் அரண்மனைக்கே நேரா அந்த முத்துநாதன் திருநீரும் ருத்ராட்சமும் போட்டுட்டு வந்துடுறாரு. வந்த உடனே அரண்மனைய உள்ளே வந்துடுறாரு. கா மெய்க்காவலர்களை தடுக்கிறாங்க போகாதன்னு சொல்லிட்டு. அப்படியும் அவரை வந்து சத்தம் கேட்டு மன்னரே வெளியே வந்து அவரை உள்ள அனுப்புங்கன்னு சொல்றாரு. அனுப்பின உடனே அவரு உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய பொக்கிஷம் கொண்டு இருக்கேன் அப்படின்னு உடனே தாங்க அப்படின்னு கேட்கிறப்ப அவர் கத்தி எடுத்து குத்திடுறாரு. அப்படி மெய்க்காவலர் உடனே அந்த சத்தம் கேட்டு ஓடி வந்து அவரை தாக்க போறப்ப, தத்தா இவர் நம்மவர், இவரை எதுவுமே செய்யாம பத்திரமா கொண்டு போய் ஊர் எல்லையில விடுன்னு சொல்றாரு. அப்படி திருநீருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாரு மெய்ப்பொருள் நாயனார். அதே மாதிரி ஏனாதி நாயனார், இவரும் அப்படிதான். அதிசு இவர் பெரிய போர்க்கலை வீரர் இவரு. அதிசூரனும் அதே மாதிரி போர்க்கலை வீரன் தான். ஆனா அவனிடத்துல நேர்மை இல்லாததால இவர்கிட்ட நிறைய பேர் பயிற்சி பெற வராங்க. இந்த இவருக்கு அதை பொறுக்க முடியாம இவரும் சண்டை போடுறாரு. நேர நேரடியா போயிட்டு அவரால் ஜெயிக்க முடியல. உடனே என்ன பண்றாரு, இவரும் அதே மாதிரி குறுக்கு வழிதான். இவரோட வீக்னஸ் பாயிண்ட், இவரும் திருநீருக்கும் ருத்ராட்சத்துக்கும் மதிப்பு கொடுக்கிறவரு. உடனே தன்னோட நண்பன் கிட்ட சொல்லி தனியா போர் புரிய வா அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு தன்னோட முகத்தை உடம்பு முழுக்க திருநீர் பூசிக்கிட்டு அந்த முகத்தை கேடயத்தால மறைச்சிட்டு போருக்கு போறாரு. போருக்கு போயிட்டு அவரு நிறைய நேரம் போராடுறாரு. அப்பவும் அவரால் தாக்கு பிடிக்க முடியல. உடனே அந்த கேடயத்தை விளக்குறாரு, திருநீர். அப்படியே நின்ற கோலத்திலேயே நின்று தன்னோட உயிரை அவரு இது பண்றதுக்கு விட்டுடுறாரு. அதே மாதிரி மூர்த்தி நாயனார், இவரும் திருநீரு ருத்ராட்சம் ஜடாமுடி இதோடையே நாட்டை ஆள்றாரு இவருமே. இது இப்படி திருநீர் மகிமை அப்படி பெருமையான வாய்ந்தது. பெருமான் அணிந்திருக்கின்ற திருநீற்றை யாரெல்லாம் அணிகிறார்களோ அவர்களை பகை பாவம் தீவினை வந்து நம்மை தாக்காமல் திருநீரை பாதுகாக்கும் என்கிறார் திருமூலர். அப்புறம் குருவை பத்தி பெருமையா சொல்றாரு. நந்தி அருளாலே நாதனாம் பேர் பெற்றோம், நந்தி அருளாலே மூலனை நாடினோம், நந்தி அருளாவது என் செய்யும் நாட்டினில் நந்தி வழிகாட்ட நான் இருந்தேனே.
ஆலமர் செல்வரிடம் பாடம் கேட்ட நந்தியம் பெருமான் சுந்தரனாருக்கு ஆசானா இருந்தாரு. அப்படி பாடம் புகட்டியவர்கள் எண்ணும் போதும் நற்பண்பு, நல் உணர்வு, இறை அறிவு இவையெல்லாம் கைப்பெறலாம் என்றாரு திருமூலர். அந்த வகையில பெருமிழலை குறும்ப நாயனார் இவர் சுந்தரர் மட்டும்தான் அஞ்செழுத்து மந்திரமாவே ஜபிச்சாரு. அப்படி ஜபிச்சுட்டு இருந்தப்ப சுந்தரமூர்த்தி நாயனார் திருக்கைலாயம் போறார்னு ஞான நிஷ்டையில தெரிஞ்சுக்கிட்டு உடனே அவருக்கு முன்னாடி கபாலம் வழியா உயிர் துறந்து கைலாயத்துக்கு முதல்ல அவர் தான் போறாரு. அதே மாதிரி அப்பூதி அடிகளார், அப்பூதி அடிகளார் திருநாவுக்கரசரை பார்த்ததே கிடையாது. ஆனாலும் அவர் செய்யற எல்லா அறப்பணிக்கும் கல்விச்சாலை, நீர்ப்பந்தல், மோர்பந்தல் எதை வச்சாலும் நாவுக்கரசர் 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 தான். தன்னோட பிள்ளைகள் கூட மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு அப்படிதான் பேர் வச்சிருக்காரு. இப்படிப்பட்டவங்க எல்லாருமே குருவை தான் முக்கியமா நினைச்சாங்க. பட்டினத்தார் பத்ரகிரியார் ஒரு பெரிய அரசர், அவருமே பட்டினத்தார் வழியை பின்பற்றி அவருக்கு முன்னாடி அவருமே மோட்சத்துக்கு போனவர். இப்படி திருஞான சம்பந்தர் பல பாடல்கள் நிறைவிலையும் நிலையாக நினைந்தவர் பாடல் வளரானவர் வானடைவாரே, ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே என்று உறுதிப்படவே கூறுகிறார். இப்படி நாயன்மார்கள் வாழ்க்கையில தான் இதெல்லாம் நடந்தது அப்படின்னு நம்ம நினைக்க முடியாதுங்க. இப்போ நமக்கே நம்ம அடியார்கள் எத்தனையோ பேருக்கு அந்த அனுபவங்கள் இருக்கும். நிறைய பேருக்கு நான் பார்த்திருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சிநேகிதிக்கு குழந்தை பாக்கியமே இல்லை. என்கிட்ட வந்து சொன்னாங்க, நானே ஒரு வைணவ குலத்து பெண் தான், நானே சமீபத்துல தான் சைவத்துக்கே வந்தேன். அப்படி இருந்தும் எனக்கு இந்த திருமுறையில திருவெண்காட்டு பதிகம் அந்த பதிகத்தை வந்து நான் படிக்க சொன்னேன். அவங்கள நீங்க நம்பிக்கையா படிங்கம்மா, இது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி அவங்க நம்பிக்கையா நாற்பது நாள் தான் படிச்சாங்க, கன்சீவ் ஆனாங்க. இது உண்மைங்க. இது நம்ம அத்தனை பேருக்குமே, அடியார்கள் அத்தனை பேருக்குமே இது நடந்து இருக்கும். இது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள். நேரம் இல்லாம இருக்கிறதால ரொம்ப ஷார்ட்டா முடிக்கணுமே சொன்னா நிறைய அனுபவங்கள் என்னோட வாழ்க்கையில நடந்திருக்கு. நிறைய பேர்கள் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க சொல்ல சொல்லி. ஆனா நேரம் கம்மியா இருக்கிறதால அதெல்லாம் சொல்ல முடியல. இப்படி திருமுறைகள் ஓதி பல அற்புதங்கள் இத்திருநாட்டில் நிகழ்ந்துள்ளன. நம்பிக்கையே வாழ்க்கை. அந்த நம்பிக்கையை ஊட்டி வளர்த்தன நம்முடைய பன்னிரு திருமுறைகளின் பதிகங்கள். ஆண்டவனை வாழ்த்தி பாடியதோடு மட்டுமில்லாது தனிமனித வாழ்வின் வளர்ச்சிக்கும் வாழ்வுக்கும் அவைகள் உறுதுணையாக நின்றன என்பது நிதர்சனமான உண்மை. ஆவடுதுறையரன் பொன் தருவான், திருவெண்காட்டு பதிகம் பிள்ளை பேறு கிட்டும், கச்சி ஏகம்பன் கண்ணொளி தருவான், நெடுங்களம் சென்றால் துன்பமெல்லாம் தொலைந்து போகும், திருக்கருகாவூர் பெருமான் கருக்காத்து உய்க்கும், திருச்சிராப்பள்ளி குன்றுடையானை வாழ்த்தி பாடினால் தாயென காத்தருள்வான், வேயிரு தோழி பங்கன் என்ற திருமுறையை ஓதி வந்தால் நவகோள்களும் உங்களுடன் நட்புடன் உறவு கொள்ளும், துன்பமெல்லாம் துளைந்து போகும். பன்னிரு துறைமுறைகள் திருமுறைகளில் உள்ள திருப்பதிகள் அனைத்துமே அருள் நிறைந்தன, அல்லல் அறுப்பன, அமைதி தருவன, நலம் சூழ்வன.
இறுதியா இந்த பாட்டை சொல்லி முடிச்சுக்கிறேன். திருமுறையின் சிறப்பு. திருமுறையே சைவ நெறி கருவூலம், தென்தமிழன் செந்தமிழின் தேன் பாகாகும். திருமுறையே கைலையின் கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம். திருமுறையே நடராஜன் கைவருத்த எழுதி எழுதியருள்த தெய்வ நூல். திருமுறையே சொக்கேசன் மதிமலிவாய் மலர்ந்தருளும் சிறப்பிற்றாலே. வாழ்க்கை ஒருமுறை, வாழ்த்தட்டும் தலைமுறை, வாழ வேண்டும் நாம் நன்முறை, அதற்கு தேவை நமக்கு திருமுறை. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.